ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. MCX commodity வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 89,155 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 1,172 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 1.33% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. MCX commodity வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 71,955 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 817 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 1.15% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தங்கம் விலை ஏறுவதும் இறங்குவதுமான நிலையே நீடிக்கிறது. இன்று ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு சவரன் 53,640 ரூபாய்க்கும், ஒரு கிராம் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 6,705 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா 95 ரூபாய் 60 காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா 95,600 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான நகை கடைகள், அதாவது GRT gold ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 24 carat gold price ஒரு கிராம் 7,260 ரூபாய்க்கும், 22 carat gold price ஒரு கிராம் 6,650 ரூபாய்க்கும், 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 5,445 ரூபாய்க்கும், பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் 3,462 ரூபாய்க்கும், சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் 95 ரூபாய் 60 காசுகளுக்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.